மனம் ஒரு குரங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. மனம் ஒரு குரங்கு அப்படின்னு ஏன் சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரங்கு கூட்டம் ஒன்று விளையாண்டுட்டு இருந்துச்சாம். அதாவது இந்த மரத்துல இருந்து அந்த மரம், அந்த மரத்துல இருந்து இந்த மரம் தாண்டி தாண்டி விளையாண்டுட்டு இருந்துச்சாம். கிளைகளை பிடிச்சி பிடிச்சி மரத்துக்கு மரம் தாவிக்கிட்டே இருந்துச்சாம். அப்படி இருக்கும்போது ஒரு குரங்கு என்ன பண்ணிருச்சு, ஒரு கிளையில இருந்து இன்னொரு கிளைக்கு தாண்டும் போது மரத்துல இருக்கிற கிளையை பிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்த ஒரு பாம்பை பிடிச்சிருது. அங்க இருக்க ஒரு பாம்பு பிடிச்ச உடனே கூட இருந்த மற்ற குரங்கெல்லாம் சொல்லுது, ஐயோ நீ பிடிச்சது ஒரு பாம்பு, அது உன்னை கொத்தாம விடாது, அது கொத்திருச்சு அப்படின்னா அடுத்த நிமிஷமே நீ செத்து போயிடுவ, அதனால நீ என்ன பண்ண போற எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு எந்த குரங்குமே ஹெல்ப் பண்ணாம அங்க இருந்து அந்த குரங்கை விட்டுட்டு எஸ்கேப் ஆகி ஓடி போயிருச்சு. இப்ப அந்த குரங்கு என்ன பண்ணுச்சு, அந்த பாம்பை கையில வச்சுக்கவும் முடியாம அதை தூக்கி எறியவும் முடியாம உயிர் பயத்துல வந்து அது தத்தளிச்சுக்கிட்டே இருந்துச்சு. இப்படியே அது சாப்பிடவும் முடியாம தண்ணி குடிக்கவும் முடியாம பட்னியில அதுக்கு தூங்கவும் முடியாம ராத்திரி பகல அந்த பாம்பை கையில பிடிச்சிக்கிட்டே இருந்துச்சு. இப்படியே வந்து ஒரு வாரம் பத்து நாள் ஓடிருச்சு. அப்ப என்ன பண்ணிருச்சு, சாகிற நிலைமைக்கு வந்துருச்சு அந்த குரங்கு. அப்ப அந்த பக்கட்டா ஒருத்தர் வந்தார் வழிபோக்கன். அவர் என்ன பண்ணாருன்னு பாத்தீங்கன்னா, ஏ பாம்பு, ஏ குரங்கே, நீ ஏன் அந்த பாம்பை கையிலேயே பிடிச்சிட்டு இருக்க, அதை தூக்கி கீழே போடு அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அந்த குரங்கு சொன்னிச்சு, ஐயோ இந்த பாம்பை நான் கீழே போட்டேன் அப்படின்னு சொன்னா இந்த பாம்பு என்னை கொத்திரும், அப்புறம் நான் செத்து போயிருவேன், அதனாலதான் நான் பிடிச்சிக்கிட்டு இருக்கேன்னு. அந்த பாம்பு செத்தே ஒரு வாரம் ஆயிருக்கும் போல இருக்கு, நீ ஏன் இன்னும் அதை கையில பிடிச்சிக்கிட்டு இருக்க, அதை தூக்கி கீழே வீசிடு அப்படின்னு சொல்றாரு. என்னது பாம்பு செத்து போச்சா அப்படின்னு அந்த குரங்கு கேக்குது. ஆமா அது அப்பயே செத்து போச்சு, நீ அதை கவனிக்கலையா அப்படின்றாரு. இது மாதிரி தான் நாமளும் என்ன பண்றோம், செத்து போன பாம்பு அந்த குரங்கு கையில பிடிச்சிருக்க மாதிரி செத்து போன பழைய மெமரிஸை நம்மளோட மைண்ட்ல போட்டு வச்சுக்கிட்டு நம்மளே நம்மளை வந்து கொன்னுகிட்டு இருக்கோம், நம்மளே செத்து போய்கிட்டு இருக்கோம். இப்படி நமக்கு நடந்துருச்சே, இப்படி நமக்கு நடந்துருச்சே, இது மாதிரி நடந்திருக்க கூடாது, இந்த மாதிரி நடந்தனாலதான் நான் இந்த நிலைமைக்கு வந்துட்டேன், நான் இப்படி ஆயிட்டேன் அப்படின்னு நினைச்சு நினைச்சு நம்மளே வருத்தப்பட்டு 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 அந்த குரங்கை விட நம்ம ரொம்பவே கேவலமான நிலைமைக்கு நம்ம வந்து ஆளாயிடுறோம். அந்த குளம் அந்த குரங்கு எப்படி சாகிற தருவாய்க்கு வந்துச்சோ அந்த பாம்பை பிடிச்சிக்கிட்டு, அதே மாதிரி நம்ம பழைய மெமரிஸை நம்ம வந்து கேரி பண்ணிக்கிட்டே நாமளும் வந்து சாகிற நிலைமைக்கு வந்து நம்மளை வந்து தள்ள நம்மளை வந்து நம்மளை ஆளாக்கிக்கிறோம் அப்படிங்கிறது தான் இங்கே உண்மை. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவையில்லாத பழைய மெமரிஸை வந்து நம்மளோட மைண்ட்ல இருந்து டெலீட் பண்ணிட்டு புதுசு புதுசான மெமரிஸை நம்ம கிரியேட் பண்ணுறதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும். அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதுசு புதுசாக நம்ம எப்படி மெமரிஸ் கிரியேட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட டைமை வந்து நீங்கள் வேல்யூபிளாக வந்து கன்வெர்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் கற்றுக்கணும். எப்படி வேல்யூபிளாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட மைண்டை எது எந்த விஷயத்தெல்லாம் டைவர்ட் பண்ணலாம், உங்களுக்கு எது எதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதுக்கெல்லாம் நீங்கள் கொண்டு போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து புதுசு புதுசான மெமரிஸ் கிடைக்கும். அப்படி புதுசு புதுசான மெமரிஸ் கிடைக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக உங்களோட பழைய மெமரிஸ் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக எரேஸ் ஆக ஆரம்பிச்சிரும். அதை விட்டுட்டு நீங்கள் பழைய மெமரிஸையே திருப்பி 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 நீங்கள் நோண்டிங்கன்னா குப்பையை நீங்கள் கிண்டுற மாதிரி தான். குப்பையை கிண்டுறனால எந்த யூஸுமே கிடையாது.
அது கிண்ட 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 அது நார தான் போகுது. அதே மாதிரி நீங்கள் உங்களுடைய பேட் மெமரிஸ்லாம் கிண்ட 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 அது உங்களுக்கு புது விஷயத்தை கொடுக்கவே கொடுக்காது, அது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கவே கொடுக்காது. உங்களுக்கு அது துக்கத்தையும் தொல்லையும் தான் கொடுக்க போகுது. அதனால் நீங்கள் அதெல்லாம் கிண்டாமல் என்ன பண்ண போகிறீங்க, இனிமேல இருந்து உங்களோட டைமை வந்து எப்படி யூஸ்ஃபுல்லாக வந்து ஸ்பெண்ட் பண்ண போகிறீங்க, எப்படி புதுசு புதுசான மெமரிஸ் க்ரியேட் பண்ண போகிறீங்க. எய்தர் நீங்கள் வந்து ஒரு டான்ஸ் ஆடலாம், வரையலாம், இல்லை நீங்கள் டூருக்கு போகலாம், இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசலாம். இந்த மாதிரி நீங்கள் ஏதாவது க்ரியேட்டிவாக நீங்கள் திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இந்த மாதிரி புதுசு புதுசாக நீங்கள் மெமரிஸ் க்ரியேட் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களோட ஓல்டு மெமரிஸ் எல்லாம் டெ டெலீட் ஆகி உங்களுக்கு புதுசாக ஒரு ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். அந்த புத்துணர்ச்சி மூலயமா நீங்கள் நாளைக்கு வேறு ஒரு லெவலுக்கு உங்களோட லைஃப் எடுத்துகிட்டு போகிறதுக்கு உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த கதையிலேருந்து நம்ம கற்றுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, அந்த குரங்கு மாதிரி நம்ம பழசையே கையில் பிடிச்சிக்கிட்டு இல்லாமல் அதை நம்ம தூக்கி போட்டுட்டோம்னாலே போதும், பாதி நம்ம வந்து எஸ்கேப் ஆயிடுவோம். ஓகேயா? ஸோ எதையுமே நீங்கள் போட்டு மைண்டில் போட்டு குழப்பிக்கவே தேவை கிடையாது. புதுசு புதுசாக உங்களுக்கு நல்ல நல்ல விஷயம் கிடைக்க கிடைக்க பழசான விஷயம்லாம் ஆட்டோமேட்டிக்காக உங்களை விட்டு போயிடும். So and idle mind is a devil's workshop அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு மைண்டில் வந்து எதுவுமே இல்லையோ, அதாவது உங்களுக்கு ஒரு வேலையுமே இல்லை அப்படின்னா உங்களோட மைண்ட் வந்து ஒரு டெவில்ஸ் ஒர்க் ஷாப்பாகவே வந்து ஒர்க் ஆக ஆரம்பிச்சிரும். கண்டதையும் போட்டு சிந்திச்சுக்கிட்டு, கண்டதையும் கம்பேர் பண்ணிக்கிட்டு, கண்ட மெமரிஸையும் இழுத்துக்கிட்டு அப்படி சிக்கி திணறி தவிச்சுக்கிட்டு இருக்கும். ஸோ கம்ப்யூட்டர் மாதிரி என்ன ஆகிடும், அப்படியே வைரஸ் கரப்ட் ஆகிற மாதிரி உங்களோட மைண்டும் கரப்ட் ஆகிடும். அது மாதிரி இல்லாமல் உங்களை நீங்களே எதுலையாவது என்கேஜ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால், ஒரு புது கம்ப்யூட்டர் ஃபார்மேட் பண்ண மாதிரி நீங்கள் அதில் வந்து என்ன ஆப்ஸ் வேணாலும் திருப்பி ரீஇன்ஸ்டால் பண்ணிக்கலாம். அது இன்னும் நல்லாவே வந்து முன்னைக்கு விட நல்லாவே வந்து ஒர்க் அவுட் ஆகிறதுக்கு நிறையாவே சான்சஸ் இருக்குது. ஸோ நீங்கள் தான் உங்களோட லைஃப்பை வந்து சூஸ் பண்ண போகிறீங்க. ஸோ ஓல்டு மெமரிஸை வந்து நீங்கள் தான் வந்து எரேஸ் பண்ண போகிறீங்க. ஸோ நியூ மெமரிஸை வந்து நீங்கள் தான் க்ரியேட் பண்ண போகிறீங்க. அது எப்படி அப்படிங்கிறத வந்து நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதை பொறுத்து தான் இருக்குது. ஸோ இந்த கதையிலேருந்து நீங்கள் கற்றுக்க வேண்டிய விஷயம் இதுதான். நன்றி.